என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே யோவான் ஸ்நானகன் கூறுகின்ற வார்த்தைகளை இவ்வாறு வாசிக்கிறோம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று அவர் கூறுகிறார். ஆம் அருமையானவர்களே, இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களாகிய நாம் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவத்தின் தண்டனையாகிய நரகத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையிலிருந்து ஒரு மனிதன் மனம் திரும்ப வேண்டியது அவசியமாயிருக்கிறது. தன்னுடைய பாவ வழிகளை விட்டு மனம் திரும்ப வேண்டும். ஆகவேதான் யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொல்லுகிறார். இன்று அநேகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறதாக கூறுகிறார்கள். அநேகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதாக கூறுகிறார்கள். சிலர் சில தேவைகளுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலே வருகிறார்கள், அவரை நம்புகிறார்கள். சில எதிர்பார்ப்புகள் நிறைவேற வேண்டும் என்று வருகிறார்கள். சிலர் எதை வேண்டுமானாலும் நம்புவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறதுனாலே ஆண்டவரை நம்புகிறார்கள். அப்படி அல்ல, அவர்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான ஒரு மாறுதலும் இல்லாதிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் ஒருவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவன் மனம் திரும்பி தன்னுடைய பாவ வழிகளை விட்டு ஆண்டவரை நோக்கி வர வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதைத்தான் இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஒரு மனிதன் இந்த ரட்சிப்பை, சமாதானத்தை, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் முதலாவதாக தான் பாவத்திலே ஜீவிக்கிறதை உணர வேண்டும். இரண்டாவதாக அந்த பாவ வழிகளிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று அவன் விரும்ப வேண்டும். மனம் திரும்பி இந்த பாவ வழிகளிலிருந்து என்னை விடுவிக்க, இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுவிப்பார் இல்லையே என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே ஜீவன் கொடுத்தவர், நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாவத்தின் தண்டனையாகிய மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிற போது அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை அடைய அவர் நமக்கு பெலன் தருகிறார். அவ்வாறு மன்னிக்கப்பட்டவர்களிடத்திலே பாவ மன்னிப்பின் கனிகள் காணப்படும், மனம் திரும்புதலின் கனிகள் காணப்படும். மனத்தாழ்மை, அன்பு, மற்றவர்களை மன்னிப்பது, தேவ வசனங்களுக்கு கீழ்ப்படிதல் ஆகிய காரியங்கள் காணப்படும். அவர்களோடு கூட தேவன் வாசமாய் இருப்பார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய வசனங்களை கேட்டு அவற்றிற்கு கீழ்ப்படுகிறவிடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பாயிருக்கிறார். பிதாவாகிய தேவனும் அவர்களே அன்பாயிருக்கிறார். நாங்கள் வந்து அவனோடு கூட வாசம் பண்ணுவோம் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். அருமையானவர்களே, அந்த பெரிதான பாக்கியத்தை, தேவனோடு கூட வாழும்படியான, ஐக்கியம் கொள்ளும்படியான பாக்கியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் பிரார்த்தனையாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.